ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு பொது அறிவுல டெய்லி ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்ல செட் சிக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனா. வாங்க கேள்விக்கு போகலாம். வாட்டின் கணக்கீட்டில் ஒன் ஹெச்பியின் மதிப்பு டேஷ் ஆகும். விடை எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட்ஸ், அதாவது செவன் ஃபார்ட்டி சிக்ஸ் வாட்ஸ். குறிப்பு பார்க்கலாம். குதிரை திறன் என்பது சக்தியை அளவிடும் அலகு. இதை முதலில் ஜேம்ஸ் what பயன்படுத்தினார். ஒன் ஹெச்பி என்பது தோராயமாக எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட்ஸ் அல்லது point seven four six kilo வாட்ஸ்க்கு சமம். குதிரை திறனை வாட்ஸாக மாற்ற எழுநூத்தி நாற்பத்தி ஆறால் பெருக்கவும். சூரிய புள்ளிகள் டேஷ் ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படும். விடை பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். அறிவியல் மனப்பான்மையின் பரிணாமங்கள் என்பவை நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை என்னன்னா கூர்ந்த உற்று நோக்கல், அறிவார்ந்த நேர்மை, பகுப்பாடற்ற சிந்தனை, பிரதிபலிக்கும் சிந்தனை. சோ இந்த நான்கு பாயிண்ட்ஸுமே வரும். சோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சர்வதேச உயிரின பன்மை நாள் எது? அதாவது International Day for Biological Diversity, May இருபத்தி இரண்டு. பின்வரும் ஆசிரியர் அவர் புத்தகங்களையும் பொருத்தமாக இணையிடுகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். Pope Francis, Let Us Dream, Gauri Khan, My Life in Design, Vikas Khanna, Kitchen of Gratitude, Romila Thapar, Voices of Dissent. So விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. அடையார் புற்றுநோய் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் சாந்தா அவர்களுக்கு எந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம் எது? National aquatic animal of India எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆற்று டால்பின், அதாவது ரிவர் டால்பின். நிலையான வகை வேளாண்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. செடன்டரி ஃபார்மிங், அதாவது இடைவிடாத விவசாயம் அப்படிங்கிறது நிலையான வகை வேளாண்மை. ஹெமடைட் வகை இரும்பு தாதுக்களில் உள்ள சுத்தமான இரும்பின் சதவீதம் என்ன? விடை அறுபது பர்சன்ட் முதல் எழுபது பர்சன்ட் வரை. யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார்? விடை முதலாம் நரசிம்மவர்மன். குறிப்பு: யுவான் சுவாங் சீனாவை சேர்ந்த ஒரு பௌத்த துறவி மற்றும் யாத்ரீகர். இவர் கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்தார். சிவாஜி சபையின் அஷ்டபிரதானில் வெளியுறவு அமைச்சராக செயல்பட்டவர் யார்? விடை சுமந்த்.
கீழ்கண்ட கூற்றுகளில் கிருஷ்ணதேவராயருக்கும் போர்த்துகீசியருக்கும் உள்ள உறவுகளை குறித்த கூற்றுகளில் சரியான கூற்று எது? விடை என்னன்னா இது நாலு பாயிண்ட்ஸ்மே வரும். என்னன்னு பார்ப்போம். அல்புகர் கிருஷ்ணதேவராயரின் சமகாலத்தவர் ஆவர். இரண்டாவது, அல்புகர் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு லூயிஸ் என்ற பாதிரியாரை தூதுவராக அனுப்பினார். மூன்றாவது, போர்த்துகீசிய வணிகர்கள் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் விஜயநகரத்தில் தங்கியிருந்தனர். நான்காவது, போர்த்துகீசியர்கள் விஜயநகர அரசுக்கு படை உதவி செய்துள்ளனர். சோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி, நான்கு பாயிண்ட்ஸுமே வரும். கீழே உள்ளவற்றை பொறுத்துக. விடை பாருங்க. ரிக் வேதம் பாடல்கள், யஜுர்வேதம் யாகம் செய்முறை, சாமவேதம் கீர்த்தனைகள் மற்றும் மெல்லிசைகள், அதர்வ வேதம் மாந்திரீகம். சோ விடை என்னன்னா ஆப்ஷன் பி. எந்த விதியின் கீழ் பாராளுமன்ற மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? விடை Article two seventy five. Under which article the parliament has power to give financial assistance to the state அப்படின்னா ஆர்டிகல் டூ செவன்டி ஃபைவ். இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் யார்? விடை மேயர், மாநகராட்சி மன்ற தலைவர். இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டும் என்றால் இந்த நாலு பாயிண்ட்ஸ்ல எது வரும்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், இந்திய வம்சாவளியாக இருக்க வேண்டும் மற்றும் குடியுரிமைக்காக பதிவு செய்திருக்க வேண்டும். அண்ட் இந்த தேர்ட் ஒன் கிடையாது. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி. எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? அதாவது in which year the preamble of the Indian Constitution was amended? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. குறிப்பு பாருங்க, அது நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் திருத்தப்பட்டது. இதில் சமூக நீதி, மதசார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு போன்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. பணத்தின் மதிப்பை குறைத்தல் விளக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது டிமானிட்டைசேஷனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி, ஒரு நாணய சட்டமுறை பேறு அதன் நிலையை அகற்றுவதை உள்ளடக்கியது. கீழே தரப்பட்டுள்ளவற்றுள் எது எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் இன் சாதனை அல்ல? Which of the following is not the main achievement of M G N R E G S? விடை நடைமுறைப்படுத்துதலில் உள்ள ஒழுங்கற்ற தன்மை, irregularities in implementation. பின்வரும் சிறப்பு பொருளாதார மண்டலம் பற்றிய உண்மையான கூற்றை குறிப்பிடு.
உற்பத்திக்கான மூலப்பொருட்களுக்கு வரி இல்லா இறக்குமதி. முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஏற்றுமதி வருமானத்தில் நூறு விழுக்காடு வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. ஸோ இது ரெண்டுமே தான். ஸோ இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே இந்தியன் எக்கனாமிக்ஸ்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்ல பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிங்க. One fifty economics important questions கொடுத்துருக்கேன். ரெப்போ விகிதம் என்பதன் பொருள் என்ன? ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். ஒரு மனிதன் துருவத்திலிருந்து நில நடுக்கோட்டை நோக்கி வரும்போது அவன் மேலே செயல்படும் மைய விலக்கு விசை எவ்வாறு இருக்கும்? If a person moving from pole to equator, the centrifugal force acting on him என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை என்னன்னா அதிகரிக்கும், இன்க்ரீஸ். நாடக பேராசிரியர் சம்பந்த் முதலியாரின் சபாபதி என்ற நாடகமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மிக சிறந்த நகைச்சுவை நாடகம், காமெடி. யானைக்கால் நோயை ஏற்படுத்தும் உயிரி எது? விடை ஆப்ஷன் பி உச்சரியா பாங்க்ரப்டி. குறிப்பு, இது ஒரு ஃபைலேரியல் புழு. இது நிணநீர் ஃபைலேரியாசிஸ் அல்லது யானைக்கால் நோயை ஏற்படுத்துகிறது. இந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா கொசுக்களால் பரவுகின்றன. கீழ்கண்ட எந்த வாயுடன் மனிதனின் ஹீமோகுளோபின் மிக அதிகமாக பிணைப்பினை ஏற்படுத்திக் கொள்ளும்? விடை கார்பன் மோனாக்சைடு. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவின் மிக சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக விஸ்டன் பத்திரிகையால் கணிக்கப்பட்டவர் யார்? விடை ரவீந்திர ஜடேஜா. இந்தியா, சைனா மற்றும் பூட்டானின் முச்சந்திப்பான தோக்லாமின் நிலத்தோற்றம் பிளேட்டூ, அதாவது பீடபூமி. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பங்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் டேஷின் ஒரு பகுதியாகும். ஆனந்த் மத். இந்தியாவின் இருபத்தி மூணாவது தலைமை தேர்தல் ஆணையர் பெயர் என்ன? சுனில் அரோரோ. அதாவது இந்தியாவின் இருபத்தி மூணாவது தலைமை தேர்தல் ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்து சுனில் அரோரோ. அரசின் நேரடி கண்காணிப்பில் உள்ள காடுகள் மற்றும் மரம் வெட்டவும் மாடுகள் மேய்ப்பதற்கும் பொதுமக்களை அனுமதிக்காத காடுகள் எவை? ஒதுக்கப்பட்ட காடுகள், அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட். பின் வருவனவற்றுள் கோதாவரி நதியின் வலது துணை ஆறு எது? மஞ்சீரா.
சிவாஜியுடன் தொடர்புடைய ஊர் எது? ஷிவ்நேரி. சிவாஜியுடன் தொடர்புடைய ஊர் பெயர் ஷிவ்நெரி. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் சரியானதை பொறுத்துக. மலைகள், இடங்கள் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை மூன்று மற்றும் நான்கு, அதாவது மகதியோ மலை மத்திய இந்தியா, மிகிர் மலை வடகிழக்கு இந்தியா. ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி மூன்று மற்றும் நான்கு. முகலாயர்கள் எந்த இனத்து அடிமைகளை அதிகம் பயன்படுத்தினர்? விடை அபிசினியன்ஸ், அபிசீனியர்கள், அதாவது அபிசினியன்ஸ், அபிசீனியர்கள். கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மேற்கண்ட வாசகத்தை கூறியது யார்? விடை பார்னெட். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு டேஷ் உறுப்பாகும். ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி. கீழ் சொல்லப்பட்டவற்றுள் இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் எவை? விடை அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? விடை அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது Directive Principles of State Policy. அரசியலமைப்பு விதிகள் பதினான்கு முதல் பதினெட்டு வரை விளக்குவது எவை? சமத்துவ உரிமை, ரைட் டு ஈக்குவாலிட்டி. மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை இன்டகிரேட்டட், இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி. இந்தியாவில் வறுமை தொடர்ந்து நீடிக்கிறது ஏனென்றால்? விடை பார்த்தீங்கன்னா உயரும் விலைவாசி, அதிகரித்து வரும் மக்கள் தொகை, வேலை வாய்ப்பின்மை, இது எல்லாமே சரி. ஸோ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். காகித பணம் முறை டேஷில் நிர்வகிக்கப்படுகிறது. விடை சென்ட்ரல் மானிட்டரி அத்தாரிட்டி, மைய பணவியல் அதிகாரி. சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெய் பிரகாஷ் நாராயண். சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டது. சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். இது யாருடைய வார்த்தைகள்? Doctor B R Ambedkar. Bharat Mata பத்திரிகையின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி சுஃபி அம்பா பிரசாத். சுஃபி அம்பா பிரசாத்.
பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை தாதாபாய் நேரோஜி. அதாவது poverty and un British rule in இந்தியாங்கிற புக்கை எழுதியவர் தாதாபாய் நேருஜி. கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. விடை பாருங்க. சந்தால் கிளர்ச்சி, பெரும் புரட்சி, சம்பாரன் மற்றும் மோப்லா கிளர்ச்சி. சோ விடை வந்து ஆப்ஷன் சி. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ராமலிங்க அடிகள். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்த ராமலிங்க அடிகள். கீழ்கண்ட கூற்றுகளில் தீரன் சின்னமலையை பற்றி தவறான கூற்று எது? தீரன் சின்னமலை ஆங்கில மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். இது சரி. கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். இதுவும் சரி. ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டில் மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார். இது தவறு. இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது சரி. சோ விடை என்னன்னா ஆப்ஷன் சி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரியானது, மூன்று மட்டும் தவறு. ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை புதுமை பித்தன். ஆற்றங்கரை பிள்ளையார்ங்கிற சிறுகதையோட ஆசிரியர் புதுமை பித்தன். கண்டென்ட் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல general studies and general Tamil இல்லாம ஹிஸ்டரி, ஜியாகிரபி அண்ட் ஐஎன்எம்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸே டெஸ்ட் சீரீஸா பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.